Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்ம ஃப்ரெண்டோட மிகப்பெரிய சந்தேகம் இது. அவங்க ரொம்ப பர்சனலாக மெயில் தான் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் கிளாரிஃபிகேஷன் பண்ணிட்டேன் அந்த மெயில்லையே. பட் உங்களில் பல பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குமோ அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வியாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்காக கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். என்னென்னா, நம்மளுடைய ப்ரெக்னென்சி தள்ளி போய்கிட்டே இருக்குது, என்னன்னே தெரியலைங்க. நிறைய காரணம் சொல்கிறாங்க, ஒருவேளை இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் சில பேருக்கு என்னென்னா, எங்களுடைய ஒன்றா இருக்கின்ற நேரத்தில் நான் சில பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்கிறேன். அதிலும் முக்கியமாக ஒன்று கூடுகின்ற அந்த நேரத்தில் எனக்கு யூரின் வருகின்ற உணர்வு, இல்லை யூரின் வருகிறது, இல்லை டாய்லெட் வருது. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து எனக்கு பர்னிங் சென்சேஷனாக இருக்குது, எனக்கு அந்த இடமே வந்து எரியுது, என்னால் ஒரே வரியில் சொல்லணும்னா என்னால் ஹாப்பியாக ஃபீல் பண்ண முடியலை, இதனால என்னுடைய ப்ரெக்னன்சி தள்ளி போயிருக்குமோ அப்படிங்கிறத நம்ம ஃப்ரெண்டோட கேள்வியாகவே இருந்துச்சு. இதை பற்றியான பதில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பெண்கள் எப்போ ஃபீல் பண்ணுறாங்க இல்லை ஃபீல் ஆகலை, இதனால உங்களுடைய ப்ரெக்னன்சி தடைபடுமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா பெண்ணினுடைய கருமுட்டை ஆரோக்கியமானதாகவும் ஆணினுடைய விந்தணு அது குவாலிட்டியாகவும் தரமானதாகவும் இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் ஆணினுடைய விந்தணுவில் குறைபாடு இருந்துச்சுன்னா அதை வெளிப்படுத்துகின்ற உணர்வு டெம்பர்னஸ் வந்து குறைவாக இருப்பது, விரைப்புத்தன்மை குறைவாக இருந்தால் ஆணில் விந்தணுவில் உயிரணுக்கள் குறைபாடு இருக்கிறது என்று அர்த்தம். அதே நேரத்தில் பெண்களுக்கு பர்னிங் சென்சேஷனாக இருக்குது சிஸ்டர் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் சஜஸ்ட் பண்ணுற லூப்ரிகன் ஜெல்லை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அந்த ஜெல்லை வந்து நீங்கள் பிறப்புறுப்பில் தடவி கொண்டு பிறகு ஒன்றாக இருக்கும்போது, இது அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் பிறப்புறுப்பில் தடவுனீங்கன்னா நீங்கள் ஒன்றாக இருக்கின்ற அந்த நேரத்தில் உங்களுக்கு எரிதல் போன்ற எந்த உணர்வும் இருக்காது. அடுத்தது, எனக்கு யூரின் வருது, இல்லை யூரின் வருகின்ற உணர்வு, ஒரு சிலருக்கு டாய்லெட் வருது, என்னால் சொல்ல முடியல என் ஹஸ்பண்ட் கிட்ட, இதனால பிரச்சனையாகுமோ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுமோ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிருக்கு, ஆனால் என்னால் என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்ல முடியலை, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது எல்லாற்றுக்குமே பார்த்திங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்துவது தான் மிகப்பெரிய ஒரு பதில் அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்ணுறது? சாயங்காலம் நாலு மணிக்கு மேலாக தண்ணீர் குடிக்கின்ற அளவை வந்து குறைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு நாம் அதிகமாக வேலை பார்க்கவும் கூடாது. அப்படி வேலை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு சிலருக்கு வியர்வை வழியாக வந்துவிடும். இன்னும் ஒரு சிலருக்கு அது யூரின் வந்து வர மாறுகின்ற உணர்வை ஏற்படுத்தும். அதனால் நாலு மணிக்கு மேலாக முடிந்த வரையில் தண்ணீர் குடிப்பதை தவிர்த்து விடுங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு அதிகப்படியான வேலைப்பளுவை தவிர்த்து விடுங்கள். இது இரண்டும் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் ஒன்றாக இருக்கின்ற நேரத்தில் யூரின் போன்ற எந்த உணர்வுமே வராது. அதே நேரத்தில் கண்டிப்பாக யோகா, எக்ஸசைசஸ், நடைப்பயிற்சி கட்டாயமாக மேற்கொள்ள வேண்டும். குண்டாக இருக்கீங்களோ ஒல்லியாக இருக்கீங்களோ இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நம்மளுடைய ப்ரெக்னன்சி தள்ளி போகுதா? நம் உடலில் அனைத்து பாகங்களிலும் இரத்த ஓட்டம் சீராக இருக்க வேண்டும். அதில் முக்கியமாக கர்ப்பப்பை சுற்றியுள்ள இடங்கள். கர்ப்பப்பை இருக்கின்ற இடம் எதுனா, நம்ம தொப்புளுக்கு மூன்று விரல் இருக்கணும். நம்ம ஆள்காட்டி விரல்ல இருந்து அந்த நடுவிரல், அடுத்து மோதிர விரல், இந்த மூன்று விரல்களையுமே தொப்புளுக்கு கீழாக வைக்கும்போது அது உங்களுடைய கர்ப்பப்பை இருக்கின்ற இடமாக இருக்கும். அந்த இடம் எப்பொழுதுமே சூடாகவே இருக்கிறது. இல்லை எனக்கு அந்த இடம் வந்து எப்பயுமே ரொம்ப கூலிங்காக இருக்குது, இந்த ரெண்டு தொந்தரவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? உங்கள் கர்ப்பப்பையை கண்டிப்பாக பலமானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் மாற்றணும். அதற்கு நாம் செய்ய வேண்டியவை வெண்பூசணி. வெண்பூசணியை எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ள முடியுமோ எடுத்துக்கொள்ளலாம். பயன்படுத்தும் முறை சாம்பாரில் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை வெண்பூசணியை பச்சையாக அரைத்து சாறு பிழிந்து குடிக்கலாம். எப்படின்னா, வெண்பூசணி ஒரு கத்து ஒரு கீத்து மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்லைஸாக நறுக்கின பீ பீஸு, அதோட சீரகம், பூண்டு, இஞ்சி, மிளகு மற்றும் இது எல்லாத்தையும் அரைத்து உப்பு மட்டும் அரை உப்பாக எடுத்துக்கணும். கரெக்டான உப்பு எடுத்துக்கொள்ளவே கூடாது. இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது உங்களுடைய கர்ப்பப்பையை பலப்படுத்தும். அதே நேரத்தில் உங்கள் கர்ப்பப்பையை ஸ்ட்ரென்தனாகவும் மாற்றுவதற்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வெண்பூசணி. முக்கியமாக உங்களுக்கு வெள்ளைப்படுதல் தொந்தரவு இருக்குது சிஸ்டர், அந்த பேர்னிங் சென்சேஷன், யூரின் உணர்வு, இது எல்லாத்தையுமே இந்த வெண்பூசணி கண்ட்ரோல் பண்ணும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களை பல பேருக்கு within one hour one week இல்லாட்டினா டென் டேஸ், ஏழுலேருந்து பத்து நாட்களுக்குள்ளே ஒரு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை ரொம்ப பர்சனல் டவுட்டாக இருந்துச்சுன்னா மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பதிலை நான் அளிக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.